யாரும் எங்களை என்ன பண்ணல, ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ணல. ஒரே ஒருத்தரை மாத்திரம் நான் பிடிச்சிக்கினேன். என் இயேசு ஒருவர் மாத்திரம் தான் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு அவரை பிடிச்சி அவருக்கு அவரோட இடத்துல கதறி மன்றாடி ஜெபித்தேன். என் கடன் பிரச்சனைலாம் விடுதலை கொடுத்து, எங்களை ஜெயிலுக்கு போகாதபடிக்கு ஜீவனை கொடுத்து எங்களை இம்மட்டுமா எங்களை வாழ வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, எனக்கு கணவர் இருந்தும் நாங்கள் பிரிஞ்சு இருக்கிறோம். அப்படி இருந்து என் பொண்ணுக்கு திருமண காரியம் அப்படியாப்பட்ட சூழ்நிலை கடன்லாம் கொடுக்க உதவி செய்தார். அப்படி இல்லாதபடிக்கு என் பொண்ணு திருமண காரியத்துக்கு யாருடைய ஒரு உதவியும் இல்லை. என் தேவன் ஒவ்வொரு காரியமும் அவளுக்கு எதெல்லாம் நகை வாங்க எது செய்யணுமோ அப்பெல்லாம் என் தேவ சமூகத்துக்கு என் ஆண்டவரை இயேசுவை மாத்திரம் நோக்கி கூப்பிடுவேன். கூடும்போது எனக்கு ஒவ்வொரு காரியங்களும் திருமண காரியம், என் பிள்ளை சீமந்த காரியம், குழந்தை பிறந்தது, எல்லா காரியங்களையும் இம்மட்டுமா எங்களை வழி நடத்தி எல்லாம் அது இல்லாதபடிக்கு எனக்கு ஒரு நல்ல சொந்த காய் வியாபாரம் எனக்கு கொடுத்து யாருடைய உதவி இல்லாதபடிக்கு என் இயேசு ஒருவர் மாத்திரம்தான் எங்களுக்கு கடை கொடுத்து எங்களை மட்டுமா எங்களை ஆசீர்வதிக்கிறார். அவரை போல தெய்வம் இந்த உலகத்துல ஒருவர் இல்லை. அப்படியாப்பட்ட தெய்வம். நீ எந்த சூழ்நிலை கடன் பிரச்சனையோட இருக்கிறீங்களா, வீடு வாசல் இல்லாம இருக்கிறீங்களா, அநேக பிரச்சனைகள் இருக்கிறீங்களா, வியாப்பட்ட சூழ்நிலை கூட இல்ல மறைவா இருந்து கூட என் தேவனை மாத்திரம் நீங்க எப்பா எனக்கு இந்த உதவியை செய்யுங்க. நீங்க என்ன பாரத்துல இருக்கிறீங்களோ கண்டிப்பா நீங்க விசுவாசத்தோட நீங்க செய்வீங்க. அந்த நம்பிக்கையோட கூப்பிட்டு பாருங்க. அவர் இன்றைக்கும் உங்களுக்கு செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஏதோ உங்க டைம் பாஸுக்கோ இல்ல ஏதோ வந்திருக்கிறாங்க இல்ல, நான் கடை போட்டேன்னா எனக்கு 1000 ரூபாய் வருமானம். எங்க கூட எங்க அத்தி எங்க நாத்தனாருங்க அநேக எங்க சகோதரிங்க சகோதரி எல்லாம் இருக்காங்க. எல்லாருமே இன்னைக்கு நாங்க எல்லாமே கடை வியாபாரம் பண்றோங்க. ஒருத்தர் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சம்பாதிக்கிறோங்க. எல்லாரும் அது இருக்கிற அவரும் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவரு. அதெல்லாம் விட்டுட்டு ஏன்னா எங்களை ரட்சித்த தேவன், எங்களை ஆசீர்வதித்த தேவன், நாங்க எவ்வளவு துன்பத்திலையும் கண்ணீரையும் வேதனையிலையும் எங்களை நடத்தி வந்த தேவன் நீங்களும் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவங்க நீங்க விடுதலை ஆகணும்னு தான் என் தேவனே என் இயேசுவே நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில இருந்தா என் தேவனை நோக்கி கூப்பிடுங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அப்படியா இருக்கிற என் இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டு சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த சாட்சியை முடிகிற இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.